ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1729வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 9ஆம் பத்து 2ஆம் திருமொழி, அதனுடைய 7வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த திருமங்கையாழ்வாரின் பெரிய திருமொழி 9ஆம் பத்தின் 2ஆம் திருமொழி திருநாகை அழகியார் சௌந்தர்ய ராஜப்பெருமாளை, அவனுடைய அழகை வியந்து வியந்து அச்சோ ஒருவர் அழகியவா என்று வியந்து வியந்து பாடிய நாயகி பாவனையிலே பரகால நாயகியாக பாடிய பாசுரங்கள் நிறைந்த பதிகம் இந்த 2ஆம் திருமொழி. அதிலே இன்று 7வது பாசுரத்தை நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். தோழி, நீ இப்படி கண்ணன் கண்களிலும் சொற்களிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாய், எனக்கு முன்னிலையாக அவன் தோன்ற காணவில்லை. தோழி சொல்கிறாள் நாயகியை பார்த்து, நீ இப்படி கண்ணன் கண்களிலும் சொற்களிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாய், எனக்கு முன்னிலையாக அவன் தோன்ற காணேன். உனக்கு இது நினைப்பு மேலிட்டால் தோன்றிய உருவழி தோற்றமாதல் வேண்டும், கற்பனையாக இருக்க வேண்டும். அவனையே நினைத்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே உனக்கு ஒரு கற்பனையாக இருக்க வேண்டும். இப்படி உருவழி தோற்றம் உனக்கு வருகைக்கு காரணம் என்ன? உங்களை சேர்த்து வைப்பவளான எனக்கு தெரியாதபடி வந்த வழி என்ன என்று கேட்க, தலைவி அவர் தம்முடைய பரிபூர்ண அருளாலே என் நெஞ்சினை தம்மிடம் ஈர்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று இந்த பாடலில் எம்பெருமான் பேரருளாளர் என்றபடியை பேசி இன்புறுகிறாள். எனது நெஞ்சை வசீகரித்த பேரருளாளர் இவர் திருநாகை அழகியார் என்கிறாள். பிணியவிழ் தாமரை மொட்டலர்த்தும் பேரருளாளர்கள். பிணியவிழ் பிணி, பிணி என்றால் துன்பம், பிணியவிழ் தாமரை மொட்டலர்த்தும் பேரருளாளர்கள் யானறியேன் பணியும் என் நெஞ்சம் இது என் கொல், பணியும் என் நெஞ்சம் இது என் கொல். தோழி, பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம், பண்டு இவர் தம்மை கண்டறியோம். அணிகெழு தாமரை அன்ன கண்ணும் அங்கையும் பங்கயம், அணிகெழு தாமரை அன்ன கண்ணும் அங்கையும் பங்கயம். மேனி வானத்து அணிகழுமா முகிலேயும் ஒப்பர். அச்சோ ஒருவர் அழகியவா, என்ன அழகு, என்ன அழகு, எப்படி அழகாக இருக்கிறார் அவர். அந்த மேகத்தை போன்றிருக்கிறார். அணிகெழு மா முகிலேயும் ஒப்பர். அணிகெழு தாமரை அன்ன கண், அவர் கண்கள் தாமரை கண்கள், புண்டரீகாட்சன் அல்லவா, தாமரை கண்கள், கருணை வாய்ந்த கண்கள், அன்பான கண்கள். அங்கையும் பங்கயம், அவனுடைய கைகள் பங்கயம்.
பிணியவிழ் தாமரை முட்டலர்த்தும் பேர் அருளாளர் பணியும் என் நெஞ்சம் இது என் கொல் தோழி. பண்டு இவர் தம்மை, இவரை முன்னால் நான் பார்த்ததே இல்லை, கண்டு அறியவில்லை என்று அவர் அழகை விரித்து சொல்கிறாள், வியந்து சொல்கிறாள் பரகால நாயகி. பிணியவிழ் தாமரை முட்டலர்த்தும் பேரருளாளர்கள் யான் அறியேன், பணியும் என் நெஞ்சம் இது என் கொல் தோழி. பண்டு இவர் தம்மையும் கண்டறியும் அணிகளு தாமரை அன்ன கண்ணும் அம்கையும் பங்கயம் மேனி வானத்து அணிகளு மாமுகிலேயும் ஒப்பர் அச்சோ ஒருவர் அழகியவா. பாவம் தொலையப் பெற்ற மகான்களை உடைய இதயத்தாமரை அரும்பை மலர்த்தவல்ல பேரருளாளப் பெருமாளோ இவர், நான் அறியேன். தோழியே, எனது நெஞ்சானது தானே வணங்குகின்றது. இது என்ன, ஏன் இப்படி? இவரை நான் முன்பு ஒரு காலம் பார்த்ததில்லை. இவருடைய திருக்கண்கள் அழகுமிக்க தாமரை போல் இருக்கின்றன. உள்ளங்கைகளும் தாமரையே. திருமேனி அழகில் வானிலே அழகுடன் விளங்கும் கரிய மேகத்தை ஒத்திருப்பர். அச்சோ, ஒருவர் அழகை என்னவென்று சொல்வேன்? நான் பார்த்த திருநாகை அழகியார், அவருடைய அழகை என்னவென்று சொல்வேன் என்பதுதான் இந்த பாசுரத்துடைய நேரடியான பொருளாகும். பிணியவிழ் தாமரை மொட்டலர்த்தும் பேரருளாளர்கள் என்றதை இரண்டு வகையாக நிர்வகிப்பார்கள். இரண்டு வகையாக நிர்வகித்து பொருள் சொல்வார்கள். கட்டு அவிழும்படி தாமரை மொட்டை மலரச் செய்ய வல்ல பரம கிருபாளுவான பேரருளாளன். பரம கிருபாளு என்றால் பேரருளாளன் என்று பொருள். கட்டு அவிழும்படி தாமரை மொட்டை மலரச் செய்ய வல்ல பேரருளாளன் ஆதித்யனோ இவர். தாமரை மொட்டு எப்போது அலரும்? சூரியனை கண்டால் அலரும். அவன் வந்தால், வானத்திலே வந்தாலே அதை கண்டவுடன் தாமரை மொட்டு அலரும். இவருடைய தேஜஸை பார்த்தால் சாட்சாத் சூரியனோ என்று கூறும்படியாக இருக்கிறார் என்பது ஒரு பொருள். அடுத்து பிணி என்று வியாதிக்கு பெயராய், வியாதிக்கு மூலமான பாவத்தை சொன்னதாக கொண்டு பாவம் தொலையப்பெற்ற யோகிகளின் இதயத்தாமரையை மலரச் செய்ய வல்ல பரமதயாளுவான பேரருளாளனான எம்பெருமானோ இவர் என்பது இரண்டாவது நிர்வாகம். இப்படி இரண்டு வகையாக நிர்வாகம் செய்வார்கள். தோழி, இந்த பெரியவரை பார்த்தவுடன் என்னிடம் ஒரு நினைவில்லாமல் இருக்கச் செய்து என் நெஞ்சு வணங்கி நிற்கின்றது. தோழி, உன்னை அறியாமல் எனக்கு வரக்கூடிய நன்மை இல்லையே. அப்படி இருந்தும் உன்னையும் என்னையும் அறியாமலே இப்படி ஒரு நன்மை உண்டான விதம்தான் என்ன? எப்படி நடந்தது இது? உனக்கும் தெரியவில்லை, எனக்கும் தெரியவில்லை. உன்னையும் என்னையும் அறியாமல் இப்படி ஒரு நன்மை நடந்திருக்கிறதே, அது எப்படி? இவர் செய்கிற சிருங்கார சேஷ்டைகளோ நீண்ட நாளாக மிக பழகினவர் செய்வை போல இருக்கின்றன. ஆயினும் இதற்கு முன்பு இவரை கண்டதாக எனக்கு நினைவில்லை. உற்று நோக்குகிற திருக்கண்களும் அணைக்க முற்படும் திருக்கைகளும் பூத்த தாமரையை ஒத்துள்ளன. இவர் என்னை பார்க்கின்றாரே, உற்று நோக்குகின்றாரே, என்னையே பார்க்கின்றாரே, அந்த திருக்கண்களும் என்னை அணைக்க முற்படும் திருக்கைகளும் பூத்த தாமரையை ஒத்துள்ளன. வடிவோ மேகத்திரள் போல இருக்கின்றது. இந்த உலகுக்கு சிறப்பான இவர் அழகுக்கு ஒப்பு சொல்ல ஒன்றுமே இல்லை, ஆச்சரியம் என்கிறார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தியினுடைய உரையினை பார்க்கலாம். பிணிய உள் தாமரை மொட்டலர்த்தும் பேரருளாளர்கள். கதிரவன் தன் வெப்பமான கதிர்களாலே தாமரை மொட்டுக்களை பூக்களாக மலர்த்துவதற்கு உரியவனாய் இருக்கின்றான் அல்லவா? அல்லது தீவினைகளற்ற தூயவர்களுடைய உள்ள தாமரைக்கு மலர்ச்சியை உண்டாக்கும் பெரிய கருணையை உடையவராயிருக்கின்றார். யானறியேன், என்னால் இவரை பகுத்தறிய இயலவில்லை. பணியும் என் நெஞ்சம் அவருக்கு என்னிடம் ஒரு நினைவும் இல்லாமல் இருக்கவும் என் நெஞ்சம் அவரை வணங்குகின்றது. பணியும் என் நெஞ்சம். இது என் கொல் தோழி, உனக்கு தெரியாமல் எனக்கு எந்த நன்மையும் கிட்டாதல்லவா? நாம் இவரை இதற்கு முன்பு நினைத்தறிவோமா? இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது இது எப்படி? பணியும் என் நெஞ்சம். அவரை பார்த்த உடனே பணியும் போல் என் நெஞ்சம் அவனை வழங்குகிறது. பண்டு இவர் தம்மையும் கண்டறியும். முன்பு இவரை நாம் காணப்பொறாமையாலே இவருடைய பழைய செய்திகள் ஒன்றும் நமக்கு சொல்லும்படி வாய்ப்பு கிட்டவில்லை. அணிகளு தாமரை அன்ன கண்ணும் அங்கையும் பங்கையும் திரளாகச் செறிய பூத்த தாமரை என்று சொல்லலாம்படி உள்ளன அவருடைய திருக்கண்கள். தழுவுவதற்கேற்றவையாயிருக்கின்றன அவருடைய திருக்கைகள். அணிகளு தாமரை அன்ன கண்ணும் அங்கையும் பங்கயம். பங்கயம் என்றால் தாமரை என்று பொருள். தாமரை, அவன் கைகள் தாமரை என்கிறார். மேனி வானத்து அணி அணி கெழு மா முகிலேயும் ஒப்பர். வடிவை பார்த்தால் மேகக்கூட்டங்கள் சிதறாமல் ஒன்று திரண்டு மழை பெய்வதில் ஒருப்பட்ட மேகம் போல, காள மேகம் போல இருக்கிறார். மேனி வானத்து அணிகளு மாமுகிலேயும் ஒப்பர். அச்சோ ஒருவர் அழகியவா. ஒப்பற்ற பொருளுக்கு ஒப்புடைய பொருள்களில் சிலவற்றை சொல்லி இவற்றை ஏன் ஒப்பாக கூறினோம், இவையெல்லாம் எப்படி ஒப்புமையாகும் என்று வியக்கிறாள் தலைவி இந்த பாசுரத்திலே. அவனுக்கு எதுவுமே உவமை சொல்ல முடியாதே, அப்படி இருக்கும்போது எதை சொல்லுவது, எப்படி சொன்னேன் என்று வியக்கிறாள்.
வியந்து, இப்படிப்பட்ட அழகுள்ள ஒருவனை நான் எப்படி சொல்வேன், எனக்கு வார்த்தைகளே இல்லை என்று சொல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். பிணி அவிழ் தாமரை மொட்டலர்த்தும் பேர் அருளாளர்கள் யான் அறியேன், பணியும் என் நெஞ்சம் இது என் கொல். தோழி, பண்டு இவர் தம்மையும் கண்டறியேம், அணிகளு தாமரை அன்ன கண்ணும் அங்கையும் பங்கையம் மேனி வானத்து அணிகளு மா முகிலேயும் ஒப்பர் அச்சோ ஒருவர் அழகியவா என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருநாகை அழகியான் சௌந்தர்ய ராஜபெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அருள்மாரி அடையார் சீயம் கொங்குமலர் குழலியர்வேள் ஆலிநாடன் மங்கைவேந்தன் கொற்றேவல் பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.